நான் பொல்லாதவன்.
பீகாரில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவோருக்கு மரண தண்டனை விதிக்கும் மசோதா நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கொண்டுவரப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் கூறியிருக்கிறார்.
பொய் சொல்லாதவன்.
பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் உடனடியாக நாளை மறுநாள் நம்முடைய தலைவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி உடனடியாக கொடுக்கிறோம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அசாம்கார் மாவட்டத்தில் விஷச்சாராயத்துக்கு பலியானோர் எண்ணிக்கை முப்பத்தேழாக உயர்ந்துள்ளது.
ஞானத்தை பாதித்து மனத்தை சோதித்தால் நான் என்ன செய்வேண்டி?
முதல்ல நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் இங்க இருக்கிறீங்க, நீங்க இந்த கோரமான காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
தமிழக சம்பவம் குறித்து உடனடியாக காங்கிரஸ் வாய் திறக்க வேண்டும் என்று நிர்மலா வலியுறுத்தினார். மேலும் திமுகவுக்கு அவர் புதிய பெயரை சூட்டினார். அந்த கட்சி பெயர் திராவிட முன்னேற்றக் கழகம் இல்லை, கள்ளச்சாராய கழகம் என்றும் நிர்மலா சாடினார்.
நானுண்டு வீடுண்டு நாடுண்டு வாழ்வுண்டு என்றேதான் வாழ்ந்தேனடி.
சாராய வியாபாரத்தை ஒழிப்பது, புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு பேர் வச்சுக்கிட்டு டாஸ்மார்க் வருமானத்தை கூட்டுகின்ற அமைச்சராக இருக்கிறாங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அதனால எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா பேசுறாங்க.
என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், கைகட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன்.